வணக்கம் செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கர பகவானுக்குரியது எங்க இப்ப சுக்கரன் இருக்கிறாருங்கறது அனுசரிச்சுதான் நாங்க ராசி பலன் சொல்றோம் வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறது அதனால சேர்த்து சொல்லி இருக்கிறோம் பயன்படுத்திக்கோங்க இப்ப பார்க்கலாம் ராசி பலன் மேஷ ராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லைங்க பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அவசரம் மூணு நட்சத்திரத்துக்கும் வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம் ரெண்டு நாளும் அனுகுலமானியன் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் மூன்று வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனாலே தயவு செய்து காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் பிரம்மதேவரே போற்றி பிரகலாதனே போற்றி பிறகுவே போற்றி பித்ருக்களை போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க உங்க முன்னோர்களை பத்தி நினைச்சு பாருங்க ரெண்டு நாளும் எழுதி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க படிங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயகிரிங்ல இல்லையோ துவக்க மாட்டீங்க உறுதி ரிஷபராசிகார நேயர்கள ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் பிரமாதமான நாளாக இருக்கிறது வாழ்க்கை வளமாகும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உங்கள் பிறகு பலமான தைரியம் பெருந்தன்மை மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் அனுகூலமான எண் ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழ இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை நீளம் வெள்ளி உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது பொறாமல் இருக்குது அதனால் வழிபாடு முக்கியம் காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க கோயிலில் அல்லது வீட்டில் மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள் ஓம் பித்துருக்களை போற்றி யமதர்மனே போற்றி யதுவே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்க ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்குது கோயிலிருந்து காமணி நேரமாவது படியுங்க ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க அதிர்ஷ்டம் அதிகமாகும் வீண் தடை குறையும் உறுதி மிதுன ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் அவசரங்கிற பேரில் ஏமாந்து போகிறீங்க சுறுசுறுப்பு அப்படிங்கிற பேரில் பதட்டம் இருக்குது மூணு நட்சத்திரத்துக்கும் நிதானம் பொறுமை அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை இரண்டு வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனாலே தயவு செய்து காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் பிரம்மதேவரே போற்றி பிரகலாதனே போற்றி பிருகுவே போற்றி பித்ருக்களே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க உங்க முன்னோர்களை பத்தி நினைச்சு பாருங்க ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்னு படிச்சு பாருங்க பாலகுமாரன் எது வேணால் படிங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இல்லையோ துவக்க மாட்டீங்க உறுதி கடகராசிக்கார நேர்களை சிறப்பான நாளாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பத்தையும் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை அனுகுலமான என் இரண்டு தெற்கு வெள்ளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டான் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க கோயிலில் வீட்டில் தீபம் போடுங்க தயவு செய்து முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்கள் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படித்து பாருங்க கோயிலில் இருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க நல்லது இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறனோ இல்லையோ துவங்க மாட்டீங்க நல்லது நடக்குது இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி சிம்ம ராசிக்கார நேர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கை வளமாகவும் நல்லது உங்கள் பிறகு பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும் சந்தோஷம் அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வியாழன் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது பொறாம இருக்குது அதனால் வழிபாடு முக்கியம் காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க கோயிலில் அல்லது வீட்டில் மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள் ஓம் பித்துருக்களே போற்றி யமதர்மனே போற்றி யதுவே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது இருந்து காமணி நேரமாவது படியுங்க ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க அதிர்ஷ்டம் அதிகமாகும் வீண் தடை குறையும் உறுதி கன்னிராசிக்காரனே இருக்கலை ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம் அசை உணவு கூடாது முக்கிய முடிவு கூடாது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் பண விஷயத்தில் ஜாக்கிரதை நல்லது கெட்டதா தெரியும் கெட்டது நல்லதாக தெரியும் கவனம் மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும் ஆமாம் கவனம் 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 அனுகூலமான எண் ரெண்டு நாளுமே கிடையாது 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 தசை கிடையாது நேரம் கிடையாது ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால தயவு செய்து காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் பிரம்மதேவரே போற்றி பிரகலாதனே போற்றி பிருகுவே போற்றி பித்துருக்களே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க உங்கள் முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள் பாலகுமாரன் எது வேணால் படிங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இல்லையோ துவக்க மாட்டீங்க உறுதி துலா ராசிக்கார நேயர்களே சிறப்பான நாளாக இல்லை சாயந்தரத்துல இருந்தே சந்திராஷ்டமம் வேற இருக்கும் சாயந்தரம் ஆறு மணிலிருந்து அதனோட பாதிப்பு ஆரம்பிச்சிடும் எனவே சிறப்பான நாளாக இல்லை நிதானம் பொறுமை முக்கிய முடிவு வேண்டாம் வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க ரிஸ்க் எடுக்க வேணாம் சார் சந்திராசமா எத்தனை மணிக்கு சார் கரெக்டா ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஆரம்பிக்குது ஆனா ரிஸ்க் எடுக்க வேணாம் எங்களை கேட்டா இன்னையில இருந்து கவனமா இருந்துக்கோங்க நிதானம் பொறுமை அனுகுலமான என் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இரண்டு தெற்கு வெள்ளை அதுக்கப்புறம் இல்லை காலையில சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க கோயிலில் வீட்டில் தீபம் போடுங்க தயவு செய்து முன்னோர்களை பத்தி நினைச்சு பாருங்க ஜெய்மோகனுடைய வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க கோயில்ல இருந்து ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இல்லையோ தோங்க மாட்டீங்க நல்லது நடக்குது இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி விருச்சிக ராசிக்கார நேர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே உயர்வும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷம் அதிகமாகும் நிம்மதி அனுகூலமான மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வியாழன் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வெள்ளி உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது பொறாம இருக்குது அதனால் வழிபாடு முக்கியம் காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க கோயிலில் அல்லது வீட்டில் மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள் ஓம் பித்துருக்களே போற்றி யமதர்மனே போற்றி யதுவே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்கு இருந்து காமனை நேரமாவது படியுங்க ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க அதிர்ஷ்டம் அதிகமாகும் வீண் தடை குறையும் உறுதி தனுசு ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரமாதம் கலகரிங்க சந்தோஷம் வெற்றி உயர்வு உங்க பிரயூபலமான தைரியம் பெருந்தன்மை ஜெயிக்கும் உன்கோபம் இருக்காது நிம்மதி உண்டு மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாட்களுக்கும் வெற்றி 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 அனுகூலமான என் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் வியாழன் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி ரெண்டு நாளும் உங்களுக்கு ஏகப்பட்ட பொறாமல் வைத்தறிச்சல் இருக்குது அதனால் வழிபாடு முக்கியம் சூரியனுக்கு தீபம் போடுங்க ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் அல்லது வீட்டில் தீபம் போட்டு முன்னோர்களை பற்றி நினைங்க ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசியாத்துங்க சிக்கன சிரமம் பார்க்காதீங்க குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி வெற்றி வரும் உறுதி அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி நல்லது இதெல்லாம் செய்யுங்க மகர் ராசிக்கார நேயர்களே ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் கூட பதிகம் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை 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 கவனம் வழிபாடு முக்கியம் நிதானம் அவசரம் வேண்டாம் பதட்டம் வேண்டாம் பண விஷயத்தில் ஜாக்கிரதை அனுகூலமான எண் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு ராத்திரி வீட்டில் விநாயகருக்கு தீபம் போடணும் முன்னோர்களை நினைக்கணும் குலதெய்வத்தை நினைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் சில மந்திரங்களை மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் ஓட விடணும் ஓம் சுக்ரனே போற்றி சுதர்சனமே போற்றி தேவகுருவே போற்றி துரோணரே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடட்டும் கவியரசர் கனதாசனுடைய அர்த்தம் உள்ள இந்து மதம் படித்து பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க உறுதி கும்பராசிக்காரேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரம்மாதம் கலக்கறீங்க சந்தோஷம் வெற்றி அதிகம் உயர்வு உண்டு நல்ல நாள் முன்னேற்றம் கிடைக்கும் நல்லது அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் இரண்டு ஒன்று கிழக்கு மேற்கு வெள்ளை நீளம் வெள்ளி ரெண்டு நாளும் உங்களுக்கு ஏகப்பட்ட புறாம வைத்தறிச்சல் இருக்கு அதனால வழிபாடு முக்கியம் சூரியனுக்கு தீபம் போடுங்க ராத்திரி விநாயகருக்கு கோயில்ல அல்லது வீட்டுல தீபம் போட்டு முன்னோர்களை பத்தி நினைங்க ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசியாத்துங்க சிக்கன சிரமம் பார்க்காதீங்க குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி வெற்றி வரும் உறுதி அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி நல்லது இதெல்லாம் செய்யுங்க மீனராசிக்காரன் நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்ப அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை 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 கோபம் வேண்டாம் தேவையில்லாத பேச்சிற்கு ஜாக்கிரதை அனுகூலமான என் இரண்டு தெற்கு பச்சை வியாழன் ஏழு வடக்கு வெள்ளை வெள்ளி பரிகாரம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு ராத்திரி வீட்டில் விநாயகருக்கு தீபம் போடணும் முன்னோர்களை நினைக்கணும் குலதெய்வத்தை நினைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் சில மந்திரங்களை மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் ஓட விடணும் ஓம் சுக்ரனே போற்றி சுதர்சனமே போற்றி தேவகுருவே போற்றி துரோணரே போற்றி மந்திரங்கள் ஓடட்டும் கவியரசர் கணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ துவங்க மாட்டீங்க உறுதி நேயர்களே வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்